வணக்கம். கிரைய பத்திரம் சேல் டீட் ரத்து செய்வது, கேன்சல் செய்வது சம்பந்தமாக பதிவுத்துறை வந்து சமீபத்தில் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை சர்க்குலரை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அந்த சுற்றறிக்கை. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிரைய பத்திரம் அதாவது சேல் டீடு வந்து பதிவு செய்த பிறகு சொத்தை எழுதி கொடுத்தவர் மற்றும் எழுதி வாங்கியவர் இருவரும் ஒன்று சேர்ந்து அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது இருவரும் ஒன்று சேர்ந்து சமரசமாக பேசி அந்த கிரைய பத்திரத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு, அதாவது கேன்சல் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அதற்கு வந்து ரத்து ஆவணம் எழுதி பதிவு செய்யணும். இதற்கு முன்பு ரத்து ஆவணம் இருவரும் ஒன்று சேர்ந்து கிரைய பத்திரத்தை கேன்சல் செய்வதற்கு ரத்து ஆவணம் எழுதி பதிவு செய்தார்கள் அப்படின்னா, பதிவுத்துறை என்ன பண்ணாங்க இதற்கு முன்னாடி அப்படின்னா, அந்த ரத்து ஆவணத்தில் ஒரு ஸ்டாம்ப், ஒரு முத்திரை பண்ணிடுவாங்க. அதாவது இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது அப்படின்னு ஒரு ஸ்டாம்ப் பண்ணிடுவாங்க. இதைத்தான் தற்சமயம் பதிவுத்துறை வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. இந்த நடைமுறையை மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது என்ன புதிய நடைமுறை அப்படின்னா, சொத்தை வாங்கியவர் மற்றும் சொத்தை விற்பனை செய்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து எழுதி பதிவு செய்த கிரைய பத்திரம் சேல் டீடை ரத்து செய்வதற்கு ரத்து ஆவணம் எழுதி பதிவுக்கு தாக்கல் செய்தால் அந்த ரத்து ஆவணத்தை பதிவு செய்த பிறகு சார்பதிவாளர்கள் அந்த ரத்து ஆவணத்தில் இதற்கு முன்பு இருந்த அந்த நடைமுறை, இந்த ரத்து ஆவணத்தின் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது என்ற முத்திரையை ரத்து ஆவணத்தில் குத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த புதிய நடைமுறை. அதாவது ஒரு சொத்தை கிரயம் செய்த பிறகு சொத்தை வாங்கியவர் மற்றும் சொத்தை எழுதி கொடுத்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து அந்த கிரைய பத்திரத்தை, அதாவது சேல் டீடை ரத்து செய்வதற்கு ரத்து ஆவணம் எழுதி பதிவுக்கு தாக்கல் செய்தால் சார்பதிவாளர்கள் அந்த ரத்து ஆவணத்தை பதிவு செய்த பிறகு அந்த ரத்து ஆவணத்தில் இந்த ரத்து ஆவணம் மூலம் உரிமை மாற்றம் ஏற்படாது என்ற ஸ்டாம்பிங்கை ஸ்டாம்ப் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த புதிய சுற்றறிக்கை சர்க்குலர். இந்த புதிய நடைமுறையின் மூலம் கிரைய பத்திரம் ரத்து செய்த பிறகு சொத்தை விற்பனை செய்தவருக்கே அந்த உரிமை மாற்றம் ஏற்பட்டுவிடும். அது மட்டுமல்லாமல் ரத்து ஆவணம் பதிவு செய்வதற்கான கட்டணத்தை ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. இந்த சர்க்குலர், அதாவது இந்த சுற்றறிக்கை பற்றிய இன்னும் முழுமையான தகவல் பற்றிய ஒரு செய்தித்தாள் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த புதிய சுற்றறிக்கை சர்க்குலரோட பிடிஎஃப் வடிவத்தை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள்.